நடைபெற்றது என்றால் அதற்கு ஊடகங்களதும் அனைத்து மக்களதும் சமூக அமைப்புகளும் பங்களிப்பு ஒரு முக்கியமான காரணமாக இருந்திருக்கிறது அந்த வகையிலே கடந்த ஆட்சி காலங்களிலும் பல தரப்பினரால் நமக்கு தீர்வுகள் முன்வைக்கப்பட இருந்த நிலையில் அது ஏதோ ஒரு காரணங்களால் தட்டிக்கழிக்கப்பட்டிருந்தது நில அளவுகள் செய்ய செய்யப்பட இணங்கப்பட்ட போதும் அந்த இடத்தில் நான் இந்த கருத்தை தெளிவுபடுத்த விரும்புகிறேன் நில அளவைகள் செய்ய இணங்கப்பட்ட போதிலும் அந்த இடத்திலே உறுதிக்காரர் நாங்கள் இருக்கிறோம் காணி உரிமையாளர்கள் அந்த வளாகத்தினுடைய உட்செல்ல அனுமதிக்கப்படாத நிலையிலேயே அந்த நில அளவைகள் தடுக்கப்பட்டிருக்கின்றன அந்த இடத்தில் எங்களிடம் இருக்கிற உறுதிக்கு ராணுவம் அந்த நிலப்பரப்புகளை அடையாளம் காட்டி அளப்பு என்பது நாம் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது அந்த இடத்திலே சுவீகரிப்பு தா அளக்குறார்களோ அந்த சந்தேகங்கள் எம்மிடத்தில் எழுந்தது உண்மை இந்த ஆட்சியிலே இந்த இவர்கள் தமது தேர்தல் விஞ்ஞாபனத்திலே குறிப்பிட்டிருந்த சட்டவிரோத இனப்பரம்பு திட்டமிட்ட இனப்பரம்பலை தடுப்போம் மற்றும் எந்த ஒரு ஜாதி இன மத பேதங்களை கடந்த ஒரு ஆட்சியை அமைப்போம் என்று அவர்களது தேர்தல் வசனங்களை நம்பி நாம் இந்த கோரிக்கைகளை முன்வைக்கிறோம் உமது வசனங்களை மெய்ப்பிக்க வேண்டுமானால் இன்றைய எமது போராட்டம் உங்களது செவிக்கு எட்ட வேண்டும் ஆளுங்கட்சியிலே மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாழ் மாவட்டத்திலே தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள் அவர்கள் இந்த போராட்டத்துக்கு இணையவில்லை ஆயினும் எமது கோரிக்கைகளுக்கு செவி மடுத்து தேவையான இடத்திற்கு அந்த கோரிக்கைகளை கொண்டு செல்ல வேண்டும் மற்றும் அவர்கள் தமது தேர்தல் பரப்புரை கூட்டங்களில் நமக்கு பல உறுதிமொழிகளை தந்திருந்தார்கள் இது உங்களது காணி உங்களது காணி மீட்கப்பட வேண்டும் அதற்கு தாம் ஆவணம் செய்வோம் ஆனால் தம்மால் அந்த இடத்தில் அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றப்பட முடியாத இடத்து மக்களோடு வீதியில் இறங்கி எமது உரிமைகளுக்காக போராடுவோம் என்று கூறியவர்கள் இன்று வாய்மூடி மௌனிகளாக வெறும் பேஸ்புக்கிலும் சமூக வலைதளங்களின்மை கருத்துகள் தெரிவித்த வண்ணம் உள்ளனர் ஆகவே எமது கோரிக்கைகளை தலைசாய்க்கவண்ணம் இந்த மண் நமது பூர்வீக மண் பல வழிகளையும் ரத்தங்களையும் வியர்வைகளையும் தாங்கிய மண் எங்களது பல உயிர்கள் இங்கே பல வரலாறுகளை மண் நமக்கு இது ஒரு உணர்வு பூர்வமான நிலம் எமது நிலத்துக்கு மாற்று நிலம் வேண்டாம் எங்களது நிலம் தான் எங்களுக்கு வேண்டும் மற்றும் எமது கோரிக்கைகளை அரசாங்கம் உடனடியாக செவிமடுத்துவதற்கான தீர்வினை வழங்க வேண்டும் அல்லாதபடி இது என்னமே என்னமேனும் அடுத்த கட்டங்களுக்கு நாம் நகர்வோம் என்று கூறி இந்த இடத்திலே எங்களுக்கு ஒத்துழைப்பு தந்த அனைவருக்கும் நான் பெருநன்றியை கூறிக்கொள்கிறேன் アンマあナギュアアンマまナギュア。